அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற இஎம்ஐ, அதாவது இந்த மாத தவணை இன்ஸ்டால்மெண்ட்ல நம்ம பொருட்கள்லாம் வாங்குவோம், அதுதான் இந்த இஎம்ஐ படத்தோட கதையும் களமும். இஎம்ஐ உண்மையான ஒரு அருமையான மெசேஜிங்க. அதை சொன்ன விதத்துல கொஞ்சம் ஒண்ணு பண்ண இருக்கலாம், ஆனா நல்லா தான் சொல்லியிருக்கிறாங்க. ஹீரோ அவருக்கு ஒரு கம்பெனியில கெமிஸ்ட் வேலை. கெமிஸ்ட்னா ஒரு மாம்பழ கம்பெனியில, கதைக்களம் வந்து கிருஷ்ணகிரி, இந்த மாம்பழ ஜூஸ் ஃபேக்ட்ரிலாம் இருக்குல்ல, அந்த மாசம் ஃப்ரூட்டிலாம் குடிக்கிறோம்ல, அந்த ஃபேக்ட்ரிலாம் அங்கிருந்து தான் டின்னு டின்னா அந்த ஃபேக்ட்ரிகளுக்கெல்லாம் மாம்பழ ஜூஸ் சப்ளை செய்யும், அந்த பேஸ் சப்ளை செய்யப்படும். மொத்த மாம்பழங்களும் அங்கே தானே, சேலத்துலேருந்து தருமபுரி எல்லாமே அங்கே தான், பெங்களூர் பார்டரில். ஸோ கிருஷ்ணகிரியில தான் கதைக்களம். இப்போ அவர் அந்த கெமிஸ்டாக ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அப்போ ஒரு ஐஸ்டன் கெமிஸ்டாக வந்து ஒரு லேடி ஜாயின் ஆகுறாங்க. அந்த லேடியை ஏற்கனவே ஒரு ஒரு இடத்துல சந்திச்சு சின்னதாக காதல் வயப்பட்டிருக்கிறாரு. அண்ணனும் நோக்கினான் அவனும் நோக்கினான் என்று அவருக்கும் உள்ளுக்குள்ளார ஒரு காதல். இங்க வந்து ஜாயின் ஆனோடனே ரெண்டு பேரோட காதலும் மாமரத்து பூவா பிஞ்சா காயா கனியா காதலா கசிஞ்சு விழுது. ஆமா, இவன் உடனே கல்யாணத்துக்கு ரெடி ஆகுறாங்க. கல்யாணமும் முதல்ல அந்த பெண்ணோட அப்பா வந்து நம்ம இயக்குனர் பேரரசு படத்துல அவரும் நடிச்சிருக்கிறாரு. இதுல அவர் வந்து மறுப்பு சொல்றாரு. அப்ப அந்த பெண் சொல்றது, அப்பா நீ எனக்கு வந்து அப்பாவா சிங்கிள் பேரண்டா இருக்க, அம்மா நிலையிலேருந்து நீ யோசிப்பா, என் நல்லா புரியும் அப்படின்னு டக்குன்னு ஓகே சொல்லியிருக்காரு. இப்போ ஹீரோ பெண் கொடுத்துருக்காரு, பெண் கொடுத்துருக்காரு. நான் ஹீரோ இவரை காதலிக்கிறதுக்காக ஒரு என்ஃபீல்டு பைக் வாங்கி, ராயல் என்ஃபீல்டு வாங்கி ரெண்டரை லட்ச ரூபா பணத்துக்கு ஐம்பதாயிரம் மட்டும் கட்டி வாங்கி ரெண்டு லட்ச ரூபா கடன் இஎம்ஐ கட்டிட்டு வர்றாரு. அடுத்து இவரை கல்யாணம் பண்ணோடனே ஒரு கார் வாங்குறாரு அவளுக்கு கிஃப்டா கொடுக்கறதுக்கு. இப்போ இந்த ரெண்டு இஎம்ஐலும் மாட்டிக்கிட்டு ஹீரோ சிக்கி திணற அம்மாவோட மருத்துவ செலவு கூட பார்க்க முடியாம அவங்க உயிர் போக வேண்டிய ஒரு சூழல்ல அம்மாவோட உயிரை காதல் பண்ணாரா, இந்த இஎம்ஐல இருந்துலாம் இவர் தன்னை காத்துக்கிட்டு உயிரை விடாம இருந்தாரா, குடும்பமே ஊர்ல அவமானப்பட்டதா இல்லையா எப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லி இஎம்ஐ அதாவது சுலபத்தவணை மாதத்தவணை இதெல்லாம் பொருட்களை வாங்குங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான பொருட்களை மட்டும் வாங்குங்க, பைக் வாங்குங்க, ஆனா ஒரு வண்டி போறதுக்குன்னு வச்சுக்கோங்க, காருக்கு பேராசைப்படாதீங்க, வாடகைக்கு கூட கார் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லாமல் சொல்லி இந்த படத்தை வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்மள பலர்ல தொண்ணூத்தி மூணு சதவீதம் பேர் ஒரு வண்டி லோனோ, டிவிக்கு லோனோ, ஃப்ரிட்ஜுக்கு லோனோ, இஎம்ஐயோ இல்லை ஒரு இடத்துக்கு இஎம்ஐயோ வீட்டுக்கு இஎம்ஐயோ இல்லாமல் நம்மளால இன்னைக்கு வாழ முடியாது. ஆனா அது ஒரு வேலை உங்களுக்கு போச்சுன்னா அந்த இஎம்ஐ எப்படி உங்க கழுத்தை நெரிக்கும், எப்படி உங்க பேங்க்ல வந்து உங்களை வந்து புரட்டி போடும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. அதில் இந்த காதல், இந்த கல்யாணம் இதெல்லாமே உள்ள பூந்து அழகா பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட இயக்குனரும் தயாரிப்பாளரும் கதாநாயகருமான சதாசிவம் சொன்னாங்க. ஏன்னா அவர் வந்து அவர்கிட்ட கிருஷ்ணகிரி கதைகளாங்கனால கொஞ்சம் கிராமத்தம் சாயல் இருக்குது. சில நேரங்கள்ல நமக்கு ராமராஜன் ஞாபகப்படுத்துறாரு. ஆனாலும் சிவாங்கிற கேரக்டர்ல அழகா பொங்கி இருக்கிறாரு. என்ன ஒண்ணு, சில பாஷை அவர் பேசுறதெல்லாம் வந்து அமைச்சூர்த்தனமா இருக்குது. ஒரு கெமிஸ்ட் அப்படின்னா அவன் கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு கெமிஸ்டா இருக்கணும். இந்த மாம்பழ ஃபேக்டரியில கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரிங்கிறாங்க. அது வந்து கெமிஸ்ட்ரிங்கிறது சப்ஜெக்ட், அந்த வேலைக்கு பேர் கெமிஸ்ட். இதெல்லாம் கொஞ்சம் உணர்ந்து தெரிந்து தெளிந்து சொல்லியிருந்தாருன்னா படம் பார்க்குற நமக்கு குறையா தென்பட்டு இருக்காது. இதை அவர் கருத்துல வச்சுக்கணும். அடுத்து சாய் தன்யா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரோசிங்கிற கேரக்டர்ல லோ பட்ஜெட் தமன்னாவா, மினிமம் பட்ஜெட் தமன்னாவா எனக்கு தெரிவாங்க. இந்த படத்துல அப்படிதான் தெரிஞ்சாங்க. அருமையா நடிச்சிருக்கிறாங்க. பேரரசு உண்மையா வாழ்ந்துருக்கிறார் அப்பாவா. ஆனா மாமனாரு கையில கழுதெல்லாம் ஜெயில போட்டுக்கிட்டு மாப்பிள்ளை இஎம்ஐல கஷ்டப்படுறாரு. எந்த உதவியும் பண்ணல. கட்சியா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு அம்மாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு கேட்கறப்ப அவர் போறாரு. அந்த காசும் அந்த அம்மாவோட மருத்துவ செலவுக்கு போகல. அது வந்து இதுவாயிடுது. அதே மாதிரி Sun T V Aadhavan, Black Pandi, Black பாண்டியும் Sun TV ஆதவன் மாதிரி காமெடியை விட்டுட்டு வில்லன் வில்லனா நடிக்க போகலாம். ஏன்னா காமெடி வந்து கை கூட மாட்டேங்குது. உங்களுக்குன்னு ஒரு டீம் வச்சுட்டு பண்ணுங்க பிளாக் பாண்டி. நல்ல மனுஷன் நீங்க, உதவும் உதவும் உள்ளோம், இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. ஓஏகே சுந்தர் உள்ள நிலையில ஒரு முதலாளியா அருமையா நடிச்சிருக்கிறாரு. லுலுசபா மனோகர் என்ன இந்த படத்தை கொஞ்சம் இருத்தாரு. டி கே எஸ் செந்திக்குமார், இந்த டி கே எஸ் பிளாக் பண்ணி கொண்டுடுறாங்க நம்மள, அவங்க கொஞ்சம் மாத்திக்கணும். அது மாதிரி செந்திக்குமாரி அம்மா கேரக்டர்ல வேற லெவலில் இருக்காங்க. படத்துல இந்த இஎம்ஐ மெசேஜ் மட்டும் இல்லைங்க, ஹெல்மெட் அதுவும் முழுசா போடுங்க ஹெல்மெட்டுங்கிற மெசேஜையும் இன்னொரு மெசேஜும் கூட படத்துல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது என்னங்கிறத நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். உண்மையா அருமையான மெசேஜ் ஆகும். மொத்தத்துல இந்த படத்துல வந்து இந்த படத்துக்கு வந்து சதாசிவம் செல்வராஜோட இயக்கத்துல ஸ்ரீநாத் பிச்சை அவர் தான் மியூசிக் போட்டிருக்கிறாரு. இவர் வந்து என் நண்பனே அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சிம்பு வாய்ஸ்ல வந்தது மியூசிக் ஆல்பம், அதுக்கு மியூசிக் போட்டாரு. அருமையா இதுக்கும் போட்டிருக்கிறாரு. இதுல வந்து ரெண்டு மூணு பாட்டு அஸ்கு புஸ்குடான பேரரசு அவர் எழுதியிருக்கிறாரு. அப்படி சூர அழகே அதை விவேக் எழுதியிருக்கிறாங்க. ஐயோ சாமி இஎம்ஐன்னு இந்த இஎம்ஐ கொடுமையை பத்தி ஒரு பாட்டு அதையும் விவேக் எழுதியிருக்கிறாங்க. நல்லாவே இருக்குது இந்த படத்துல. எல்லாமே சிறப்பான பாடல்கள். இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு பிரான்சிஸ். இஎம்ஐக்கு பெருசா லோன் இதெல்லாம் வாங்கி அந்த படத்தையே எடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட இயக்குனர் தயாரிப்பாளரும் கதாநாயகனுமான இந்த சதாசிவம் செல்வன் அந்த காசு அவருக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த படத்துக்கு விவேக்கோட பாடல்கள், எடிட்டர் ஆர் ராமன் அவர் கொஞ்சம் இந்த கிராம யானை சீன்கள், கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி இதெல்லாம் புரிஞ்சு அதெல்லாம் கட் பண்ணியிருந்தா கூட இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். எடிட்டர் ஆர் ராமன், தினா தீனா சுரேஷ் சித் இவங்களோட நடனமும் கூட படத்துல சிறப்பாக இருக்குது. இந்த ஸ்டண்ட் மிராக்கிள் மத்தியோட ஸ்டண்ட் எல்லாமே சிறப்பாக இருக்குது. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், தயாரிப்பு சதாசிவம் சின்ராஜ். உண்மையா முதல் படமே ஒரு அருமையான ஒரு ஒரு மெசேஜ்ல மூன்று மெசேஜ்களோட எடுத்துருக்கிறீங்க. அதை வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செஞ்சிருந்தா இந்த இஎம்ஐ எம் மனதையும் எல்லோர் மனதையும் கொள்ளை கொள்ளும். ஆனாலும் ஒரு முறை பார்க்கலாம் ரசிக்கலாம்னு சொல்லி இஎம்ஐயை எல்லோரும் முடிஞ்சா இந்த ஹாலிடேஸை பார்க்கணும்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.